கோபித்துக் கொண்டு சென்ற மனைவியை அழைத்து வர சென்ற போதை கணவன் சகலையால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அரங்கேறியிருக்கிறது. குடிபோதை தகராறு கொலையில் முடிந்தது எப்படி?
செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ஈசூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஏழு வயதான வெங்கடேசன். இவரது மனைவி நாற்பத்து நான்கு வயதான புனிதா, புனிதாவின் தங்கை ராஜேஸ்வரி. இவர்கள் இருவரும் ஒரே ஊரில் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் ராஜேஸ்வரி சற்று மனநிலை பாதிக்கப்பட்டவர் என கூறப்படுகிறது. கடந்த ஓராண்டிற்கு முன்பு ராஜேஸ்வரி தனது கணவன் சரவணனிடம் சண்டை போட்டுக்கொண்டு தனது அக்காவான புனிதா வீட்டிற்கு சென்று விட்டார். இதனால் கணவர் சரவணன் தனிமையில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் வியாழக்கிழமை இரவு சரவணன் மதுபோதையில் தள்ளாடியபடி புனிதாவின் வீட்டிற்கு சென்றுள்ளார். போதை வெறியில் புனிதாவுடன் கடும் சண்டையிட்ட அவர் தனது மனைவியை தன்னுடன் அனுப்புமாறு தகராறு செய்துள்ளார். அப்போது புனிதாவின் கணவர் வெங்கடேசன் அங்கு வந்து சரவணனை சமாதானப்படுத்த முயன்றுள்ளார். இருப்பினும் போதையில் சூனா பானாவாக மாறிய சரவணன், சகரையாக இருந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஓரமாக நில்லு என சகட்டு மேனிக்கு வாய்க்கு வந்தபடி தகாத வார்த்தைகளில் பேசியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறிய வெங்கடேசன் அருகில் கிடந்த உருட்டுக்கட்டையை எடுத்து ஒரே போடாக சரவணன் தலையில் போட்டுள்ளார். அதில் அவர் மயங்கி விழுந்து சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கே வந்த படாளம் போலீசார் உயிரிழந்த சரவணன் உடலை மீட்டு வெங்கடேசனை கைது செய்தனர். மனைவியை அழைத்துச் செல்லச் சென்றவர் சகலையை அடித்துக் கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.